அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஆதவனின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று மாத சிவராத்திரி நாளாகும். ஆதலால் எம்பெருமான் ஈசனது அருளானது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க அவரை முழு மனதோடு பூஜை செய்து வழிபாடு செய்யுங்கள். சிவாய நம. இன்று மாலை வருகின்ற ராகுகால நேரமாகிய 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக நம் அன்னை துர்க்கையின் ஆலயம் சென்று அங்கே அன்னையின் முன்பாக எலுமிச்சை தீபம் ஏற்றி தங்கள் மனக்குறைகள் அனைத்தையும் அன்னையின் பாதத்தில் சமர்ப்பணம் செய்யுங்கள். நிச்சயம் நம் அன்னை நமக்கு நல்லதோர் நற்கதி அருள்வாளாக. அவளை துதிக்கும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் காத்யாயனாய வித்மஹி கன்யாகுமாரியாய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத். ராகுகால நேரத்தில் நாம் பாட வேண்டிய பதிகமாக சிவாய நம. வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தனள் தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள் தாபம் நீங்கியே என்னை தாங்கும் துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. உலக ஈன்றவள் துர்கா உண்மையுமானவள் உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள் நிலவில் நின்றவள் துர்கா நித்யானவள் நிலவி நின்றவள் எந்தன் நிதியும் துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. செம்மையானவள் துர்கா ஜெயமுமானவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் இம்மையானவள் துர்கா இன்பமானவள் மும்மையானவள் என்றும் முழுமை துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் துர்கா உடமையானவள் பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரியை வாழ்பவள் துறையுமானவள் இன்ப தோணியானவள். அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள் நன்மை தாங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குளமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே. திருவுமானவள் துர்கா திரிசுழிமாயவள் திருநீற்றில் என்னிடம் இன்றும் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகுதேவனின் பெரும் பூஜை ஏற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள். ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன் ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே. அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ஜெய் துர்கா மாதா. இவ்வாறாக நம் அன்னையை துதித்து அவள் அருளிற்கு நாம் பாத்திரமாவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.